வளர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே என்னடா தம்பி பாட்டெல்லாம் எல்லாம் பலமா இருக்கு அக்கா பாசமலர் சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்து தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எளிச்ச வாய மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு எம் பூசுறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

இந்த சம்பிரதாயத்தை பதினெட்டு பட்டியில நான் கேள்விப்பட்டதே இல்லையே ஆமா இந்த ஊர் பேர் என்ன பட்டி சாவடிச்சான்பட்டிமா வீட்டுக்கு வாயா உன்ன பேசிக்கிறேன் எங்க உங்க பேர் என்னங்க அதான் எங்க அக்கா விடலை மூடு ஆமா நீங்க என்ன வேலை பார்க்கறீங்க பாத்திரம் தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க இனிமே நீங்க ஒண்ணு சொல்ல வேண்டாம் தம்பி பாத்திரம் கடை வச்சிருக்காராம் பெரிய ஆளு தான் அமைக்குது

தம்பி நீ போய் நெருப்பு கொண்டுட்டு வா கொண்டு சும்மா இருப்பா அதோட மிளகாய் சேர்த்து கொண்டுட்டு கொண்டு என்ன இது சைக்கிளுக்கு என்னடா இது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும்

அட நின்னு விரல வை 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 தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சதோ உடனே நின்று போச்சுதான் உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ பொழைச்சிக்குவான் இப்ப பொழைச்சுக்குவா என் விரல செத்து போயிடும் வைத்தியரே வெளியில தெருவில் போய் என் விரல மூலிகை செத்து இருக்குன்னு சொல்லிடாதீங்க ஊர்ல இருக்கிற பயிர் பூரா லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான் இவன் செத்தா என்ன பொழைச்சா என்ன பசிக்குது பல்லிட்டி மகா ஒரு ஒரு ரூபா குடு இந்தாங்கண்ணா ஒரு கப் டீ வாங்கி ஆளுக்கு பாதியா குடிச்சுங்க அண்ணா பண்ணு இந்த தின்னு

உங்க கையால சுத்து செஞ்சு உங்க கையால இந்த மசாலா தடவி. உங்க கையால குழம்பு வச்சு குடிtinna. உன் கையால எடுத்து லபக லபக்குன்னு உள்ள ஊட்டுகுவ. என் பொண்டாட்டி வேற ஊருக்குப் போயிருக்கா. அது வரைக்கும் இவள அனுப்பினா நீ குடும்பம் நடத்துவ. நமக்குள்ள என்னனே? நமக்குள்ள என்னவா இவன் என்ன தூளினோனடா? மக, நீ நல்லா வரிசை கழுவி போடு மக. ஐயோ ஏய் மீனோட மசாலாவும் தடவி இருக்கேன் அப்படியே போய் மகன் அடுப்புல தலை விடு மீன் நீ சரி உன்ன மீன் தின்னால் சரி போடா காலையில வந்து ஏயா என் வியாபாரத்தை கெடுக்குற எப்படி ஆமா இல்லனால தினம் லட்சம் ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல அக்கவுண்ட் போட்டு வைக்க சும்மா ரெடி எட்டனா கூர் கட்டி வைக்கிற பேச்ச பாரு வா காவேரி மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா வா வேணுமா அட வேணான்னு சொல்லாதமா மீன் கீன் ஆகி போட்டு மருந்து போட உடம்ப தேத்தி விடு சரிங்கனே

அதுக்குள்ள உங்க கோழி வச்ச அமைக்க எதையுமே சொல்ல விடல எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க அரை குறைமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க நீங்களும் தெரு தெருவா சுத்துறவர அப்ப நீங்க ஏற்கனவே தெரு தெருவா சுத்துனவங்களா என்ன நான் பூவிக்கிறமே நான் ஏன் பூசறவே ரெண்டு மரிச்சி ஆகி போச்சு விடு மலையேற போனாலோ மச்சான் தயவு வேணும்னு சொல்வாங்க தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவன் அடிவாரத்திலே உருட்டி விட்டு தான் நான் ஏறுவேன் அக்கா உக்கா பக்கத்துல நிக்கிறா என்னமா சிங்கப்பூருக்கு ட்ரங்கால கத்துற மாதிரி கத்துற போறாயே

குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர உம் இதா பூசு அண்டாங்க இந்த இருக்குல்ல அண்டா இது அண்டாவா புரியாதவனா இருக்கிய அண்டாவா அடகு வச்ச ரசீது

அந்த வந்த நேரமட பொது மப்பிழக்கு நல்லையோர அந்த மன மகள் தான் வந்த நேரமட கொண்டு ஓவியம் போல் இருப்பா இருப்பா குளிரோடையை போல் நடப்பா நடப்பா கல்ல கணப்பா நமக்கு

நீங்க நல்லா ஈயம் பூசுவீங்களா பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளிய பசவா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் வந்து உட்கார் வருதானி ஆ அத தொட்ட உடனே செமந்துருச்சு காசு ஆ எல்லாம் வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் ஹ்மா ஹலோ டேண்டி அறிவு கெட்டவளே எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு இஎம் பூசப் போனியா காசை புடிங்கிட்டானங்களா நான் என்ன ஏமாந்தவளா காசு எதுவும் கொடுக்கலப்பு

அந்த பையனை கொஞ்சம் புடிங்க சார் அவங்க அக்கா புருஷன் சார் நான் சார் டேய் டே பையா டேய் நில்ரா டேய் நில் நில் டே சாரி டா சாரி நில் டே ஆஹா இல்லோ நில் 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 டே சார் அவரை கொஞ்சம் புடிங்க சார் அண்ணே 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 டே நீ எங்கடா வர்ற

இவ்வளதான் பூக்காரியா மடக்கிடுறேன் ஆஹ் என்ன வில சாரி ஃப்ளோர் என்ன வில ஐயா முன்னால பார்த்ததில்லையே முன்னால பார்த்திருக்கியா இந்த சைடும் பார்த்ததில்லங்க ஆமா நீங்க யாரு எஸ் சத்தியமூர்த்தி சுருக்கமா எஸ் எஸ் சுருசுருனா தமிழ்நாட்டில் எல்லாத்துக்குமே தெரியும் ஆமா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எதை கேட்கறீங்க

இந்த ஜான் போற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் இப்படி போடுங்க ஜானுக்கும் உலத்துக்கும் வித்தியாசமே தெரியல சரியான இழிச்ச வேணா இருக்கு அப்படியே போடு சரிடா அம்மா கல்யாண கலையா யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு பிள்ளையாருக்கு லெப்ட்ல இருக்க இந்த நூறு ரூபாயா சில்லற இல்லையே நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சில்லற வாங்குறதே இல்ல டிப்ஸா வச்சுக்க அம்மா கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க? ஹே மகா என்ன? உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி எங்கிட்ட சபதம் போட்டு போனானேடி. இன்னைக்கு வெள்ளி அந்த பூக்காரி பூக்காரிgetElementById தாலிய கட்டி நான் கூட்டிட்டு வரதான் போறேன். அப்போன ஊர்ல போய் மாடு மேக்க சொல்லு ஐ டக்கா இந்தங்க தாலி வாங்கி வச்சத மறந்துட்டு போறீங்க. போய் கட்டிட்டு வாங்க இந்தாங்க. மாப்ளே எங்க கடையில என்ன காணோம்? டேய் யாரடா நீ? என் வீட்டுல வந்து மாப்பிளை மாப்பிளையன்னு சொந்த கொண்டாட எங்கயோ திருவிழால முட்டாய் வைக்கிற மாதிரி குழாயை மாட்டி வந்து இருக்கிறேன் டே மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாரும் தெரியலையா தெரியலையாடா ஏய் என்ன பூ வியாபாரம் மாதிரியா மாலை உனக்கு கொண்டு இவன் கொண்டு மாட்டி வந்துக்கிறேன் யாருவேன் புருஷ் என்ன புருஷனா ஆமா இத பாத்தியா ஹேய் மாமா பாவி நீ ஏன ஆமா என் மக வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் உன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் டேய் இவன் உனக்கு மாமியா இவன் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வந்த இவன் மாமியாரா அது மாமியாரா இருந்தாலும் சரி சாமியாரா இருந்தாலும் சரி இவ கால நான் விட மாட்டேன் இவ ஒரு இழுவக்கு ராக்கி இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் இவளை கழித்து விடுறதுக்காக தான் நான் உங்ககிட்ட சேலஞ்சு விட்டேன் நீ மாட்டிக்கிட்டியா காலம் பூரா இவ காலில் நீ உளுந்து கிட இந்த ஆயிரம் ரூபா மொய் இதை வச்சு வாழ்த்துக்க நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன் கொஞ்சம் கிட்டவா என் குடும்ப பிரச்சனை சீந்தது இந்த இந்த ஆயிரம் ரூபா வாங்கிட்டு தாலியை கட்டி கொடுத்துட்டு எங்கேயாவது போ நீ கேவலோ குமரணும் எப்படியோ என் புருஷன் ஆயிட்டேன் ஒழுங்கா உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதி வை ஆஹ் இப்படி எல்லாம் கேட்பேன்னு தெரிஞ்சுதான் என் வீட்டை சின்ன பொண்ணு பேருக்கு எழுதி வச்சிட்டேன் எவனும் என்ன டச் பண்ண முடியாது நான் டச் பண்ணிட்டேன் சின்ன பொண்ணு பேர்ல எழுதுறதுல அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அண்ணே இனிமே நான் உங்க சகல நான் தாரு குடும்பமடா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் சந்தோஷமா இருப்போம் இனிமே அவங்க அவங்க வேலையை அவங்க கவனிப்போம் என் வேலையை நான் கவனிக்கிறேன் பழைய பாத்திரங்களுக்கு இப்ப நான் இல்லையா இல்ல கும் இருக்குது